நான் இங்கே
படை ஜனாதிபதிகளா
நான் தாங்க வடிக்கலாம் ஜனாதிபதி.
காவலா
வாங்க
என் அருமை தோழரே, நான் ராஜகோல் மாணிக்க எங்க
வாங்க மாணிக்கப்பட்டி ஓலனே. இவ்வளவு நேரம் நல்லா இருந்துச்சு மச்சான். இதுக்கு மேல கோமாளிக்கு 30 கும்பிட்டு விடுவாங்க.
ஓ கும்புற இடத்து மட்டும் தான் கும்பிடணும், கொண்டு எப்படி ஒண்ணு.
ஆமா சாமி.
ஆகையினால் இந்த சிறு இந்த சிங்கார பொன்மலையில அங்காபிருந்தக்கூடிய அம்மாங்களுக்கும் பெங்காபிருந்தக்கூடிய நமது தாய்மார்களுக்கும் அனைத்து ரசிக பொதுமக்களுக்கும் அது மட்டுமல்ல நம்மளோட நாடகத்துக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த ஆரோக்கிய அண்ணன்.
ஆகையினால் பொன்னடியிலே அப்பமார்களுக்கும் தாய் உள்ளங்களுக்கும் ஏய் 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 அண்ணங்க
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகாது, சொல்லெல்லாம் அரிச்சதை சொல்லிக்கு நிகராகாது.
கல்லாகாதி நிகராகாதி.
நம்மளுடைய அண்ணா பட்ட யூடியூப் செல்வன் அவர்களும் நம்ம நாடகத்துக்கு வருகை தந்திருக்கிறார்.
ஏய் ஏய் கண்டிப்பாக.
அவர்களுக்கும் அனைத்து ரசிக பொதுமக்களுக்கும் நம்மளுடைய மாதேஷ் அண்ணன் செல்வ அண்ணன் நாடக சபா சார்பாக மனமாக ரெண்டு ரெண்டு எழுத வணக்கம்.
ஏய் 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 சார்பாக என்ன யாருமே வச்சு பண்றதில்ல.
ஆகையினால்
ஏய்
இந்த சேர்ந்த சிங்கார பொன்மலையில குருபெரியார் முன்னணியில தீப ஒளியும் தெய்வீக சொல்லி வைத்திருக்கிறார்.
பொன் மேடையில முன்னணியில ஏய் ஏய் ஏன் என்ன காரணம்?
ஏன் என்ன காரணம்? என்னடா காரணம்?
அதான என்னடா காரணம்?
சோ
ஷோ
ஏடி வச்சுக்கிறது என்ன எதுக்கு வச்சுக்கிறாங்க?
அப்படியா?
ஆமா
அதாவது அத கூலன் என்கிற சீரகனா இருப்பாசு, அது படிக்கிறதுக்கு சீட்டு கொடுத்துக்கிறாங்க. இல்ல படிச்சா குறைஞ்சா போயிருவேன். உனக்கு என்ன கோவம் அப்படி வருது?
படி.
இது நீயாச்சும் படிய. கூலன் என்கிற சிலம்ப கவுண்டரின் அவர் நினைவாக.
அதாவது கூலன் என்று சொல்லக்கூடிய தலைமை கவுண்டர் அவர்களும்
சிலம்ப ஆமாங்க. அவர் மனைவியாகப்பட்ட பெரியம்மா
அவர் மனைவியாக வச்ச பெரியம்மா அவர்கள் மாடு மடிந்த காரணத்தினால் அவருடைய பேரன் பேத்தி மக்கள் வெற்றி படிப்பாக நாடகத்தை அரங்கு செய்திருக்கிறார்.
மூன்றாம் ஆண்டு வெற்றி படைப்பாக கண்டிப்பா.
அதாவது பார்க்காத்து பார்க்கலாம் பலம் கொண்ட ராமாயணத்தை, கேட்காத்து கேட்கலாம் கேட்டு உள்ள மகாபாரத்தை, அதுபோல இன்று வைத்துள்ள நாடகத்தை பெயர் என்ன?
ராமாயணத்தை மகாபாரத்தை நாடகத்தின் பெயர் ஹரிச்சந்திரன் மயானகாண்டம்.
ஹரிச்சந்திரன் வையானம் இல்லாவிட்டால் சிவச்சந்திரமதி வேலைபாகம்.
சிவச்சந்திராமதி வேலைப்பாகம். ஆமாங்க.
இந்த நாடகத்திலே சிறு சிங்கத்தை போல், சின்ன கொண்ட நாகத்தை போல், பாய்ந்து வரும் புளிய போல்,
நாடகத்திலே சிங்கத்தை போல், நாகத்தை போல், மொட்டை எடுத்ததா எடுக்காத்தா
பாய்ந்து வரும் புளிய போல், ஒரு வெள்ளாட்டு பட்டியலே வேங்கை புத்தது போல் மன்னன் வந்திருக்கிறேன்.
புளிய போல், வேங்கை பூந்தது போல் வந்திருக்கிறீரே.
நான் யார்?
யாரு?
எமது பெயர் என்ன?
உமது பேர் என்ன?
இந்த நாடகத்தில் எம்மை கொண்டு என்ன நினைக்கும்?
நாடகத்தில் உன்னை கொண்டா நாங்கெல்லாம் மேய்ச்சல் போலீஸ் ஸ்டேஷன் போகணும்.
சொல்லாத வித்தை கற்றுவிட தெரியும், பெற்றுவிட தெரியும்.
சொட்டு போட்டாலும் வராது. கல்வியின் அருமை, பிள்ளைங்களின் பெருமை.
அது போல இந்த நாடகத்தில் ஹரிச்சந்திர மயான காணம் சந்திரமதி வேலை பார்க்க நாடகத்திலே நான் எத்தனைமா தெரிவிக்கிறேன்.
நாடகத்தில் நாடகத்திலே யாரு போட்டு
போர் வேந்த பிரதாபமுள்ள நான் நீதி தவறாமட்டேன்.
அப்படி பாரு. நோ நோ. மண்டையை உடைச்சு விடுவேன்.
தானே
பாட்டு குத்தில ஊட்டி கொடு. எப்படி கூப்பிடுறது?
தான் வேந்த பிரதாபமுள்ள நான் நீதி தவறாமட்டேன்.
I love you.
சில போதனைக்கு பாடாய் மொத்தமான கிளிகள் கொண்டாய்
என்ன சொல்றீங்க? I love you. பத்திரமா உட்காரு, டீ வாங்கிட்டு வரேன்.
போர்படி செய்யாத
இது எனக்கா? உன் பேர் என்ன?
அகைக்கு தாதி தப போட்டு திருபக்காவதி சூழ
தம்பி பாடிட்டே இருடா, வாய்
சில லோகிதனுவாய் தானே
எனக்கு வந்தது சத்தியமா என்னதான் சொல்லுவான் அவருக்கு.
ஆமா ஆமா சாமி. உள்ள என்ன பின்ன என்ன போட்டு அப்படி அப்படி
மன்னரெல்லாம்.
போடு. அடுத்து போ போ.
அமைச்சர்
மறுக்காலு
தேவரெல்லாம்.
உறங்குதியா? அடிச்சு போய் சோறு இருக்கிறீர்கள். உன் பையனா அப்படி அடிக்க சொல்லுவியா? ஊரா வீட்டு பையன் சொல்லி கொல்ல கூட சொல்ற பத்தியா?
வாடா வாடா.
வடை வச்சாங்க சோத்துல.
ஓ, நகைச்சுவை தேவையில்லை.
ஆமா, யார் சோத்துக்கா?
எமது பெயர் உன் செயல் உணர்ந்தா என்ன?
உமது பெயர் எங்க செவியில விட்டா இது இதான் பேருங்க, செவனி வந்து போயிடும்.
இப்பதான் சொன்னேன்.
யார் சோத்துக்கா சொன்னே வைக்கணும்.
இங்க வார்.
யாரும் 50 ரூபாய் கொடுத்துருக்காங்க ஏமாந்து.
அதாவது கொடுக்க வேண்டிய மன உழவர் தான் குணத்தினால் சிறந்தவனா.
கண்டிப்பா சாமி.
கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் ஒருவருக்கு கொடுப்பதற்கு மனம் வராதான்.
மனம் வராதுங்க.
பெத்த பிள்ளை போல பாவித்து அவங்க சொத்திலிருந்து 50 100ன்னு கொடுத்துக்கிறாங்க.
உனக்கு எனக்கு என் லவ்வர்ஸ்
அனைவர்களும் எந்த முகம் போனாலும் நம்மளுடைய மேச்சாரி பத்திரகாளியம்மன் கோவில் சன்னதி எப்படி வடிந்து வடி ஓங்கி ஓங்கி வளருதோ அது போல அவருடைய குடும்பங்கள் வளர வேண்டும் சொல்லி அந்த ஆண்டவரை பிரார்த்திக்கிறோம்.
வளருதோ
ராமோஜெயம்.
ஏப்பா என்னாச்சு?
நண்பா, மன்னாதி மன்னன் போட்டும் மன்னர் இருக்கலாம் அதிபதியான மன்னன், தேவாதி தேவர் போட்டும் இந்திராதி தேவர் இருக்கலாம் அதிபதியான மன்னன்.
மன்னாதி மன்னர் போற்றும் அதிபதியான மன்னன். அதிபதியான மன்னன்.
என் பெயர் பாலன் ரோகிதாசன்.
உமது பெயர் பாலன். பாலன் லோகிதாசனுக்கே, பாலன் லோகிதாசனுக்கே, பாலன் லோகிதாசனுக்கே.
சாமி, தங்கள் பேர் பாலன் லோகிதாசன் சொல்றியே,
என் பெயர் லோகிதாசனாகிறது போயிடும்.
உன்னையும் பெற்றதான ஒரு பிள்ளைன்னு. ஏன் கொட்டை குழம்புல காரம் கம்மி தானே, ஏன் இப்படி வாய ஊதுற?
என்னை 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்து வாடா மகனே வருங்கால இளவரசன் என்று,
10 மாதம் சுமந்தி வாடா மகனே வருங்காலா குடியாரா என்று,
வருங்கால இளவரசன் என்று என்னை பெற்றால் எத்தாய் எங்க அம்மா எத்தனைமா தெரிவிக்கிறேன்.
என்று அமதுதாய். யாருக்கே ஓட்டு பெட்டிய?
தமிழுக்கு
ஆமா ஆமா சாமி.
தமிழ புத்தி தமைக்கிறது
ஓஹோ, ஆமா ஆமாங்க.
ஜலை உதிரினால் சுமந்தி தமிழ பெற்றாதோ
ஓடு ஓடா அப்படி பண்றது அப்படி அப்படியே சாமி.
சந்திரபதி பெற்ற மாதா
ஆமா ஆமாங்க.
எனக்கு நடித்த தந்தை யாரு?
ஒரு போட வரமாட்டேன்.
தமிழ தந்தை யாரு? சவாரி சந்திரன்.
போறமே போறமே.
நண்பா
சுவாமி, தங்கள் பெயர் தான் லோகிதாசன் சொல்றீங்களே, தங்களையும் மீண்டெடுத்த தாய் தந்தை யாரு?
ஆகையினால் என்னை முந்தி தவகிறாது 300 நாள் சுமந்து தொந்தி சரியவே தொடை நடுங்கிலவே என்னை யாசைக்கும் அன்பிற்கும் என்னை பெற்றாய் என் தாய்.
ஆய் முந்தி தாங்கிறது ஆய் சரியவே நடிக்கிறவே ஆய் தங்களையும் பெற்றெடுத்த தாய்.
என் தாயோ சிவச்சந்திரமதி.
ஆய் ஓ, தாயாரோ சிவச்சந்திராமதி.
உண்மைதான்.
தாய் ஒன்று இருந்தா தந்தை ஒன்று வேணுமில்ல?
தாய் ஒன்று இருந்தால் தந்தை ஒன்று வேணும்.
கண்டிப்பா.
தந்தை இல்லாத பிள்ளை என் தந்தையோ ஹரிச்சந்திர மாமன்னன்.
தரிதல பிள்ளைங்க. ஆய் ஓ, கோடகிரி அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய ஹரிச்சந்திர மாமன்னன்.
நண்பா, குறைகிரி அயோத்தி மாநகரத்தை ஆளக்கூடிய ஹரிச்சந்திர மன்னனுக்கும் சிவச்சந்திரமதிக்கும் மகனாக நான் பிறந்து பாலைக்கு ஒருவரை போல் தாய்க்கு தலைமகனாக நான் ஜேஷ்ட புத்திராக நான் ஒருவனை பிறந்தேன்.
சுவாமி, ஆய் மகனுக்கும் மன்னனுக்கும் ஆய் மகனாக பிறந்து ஆய் தலைமகனாக ஓ, ஜேஷ்ட புத்திரனாக ஒருவரே பிறந்தீங்க.
அப்படி ஒருவனை பிறந்து இந்த குறைகிரி அயோத்தி மாநகரத்தை நான் வாழ்ந்து வருகிறேன்.
பிறந்து ஆய் வாழ்ந்து வரீங்க.
என் தாய் தந்தைக்கு நான் செல்ல பிள்ளையாக இந்த நாட்டிலே நான் வாழ்ந்து வருகிறேன்.
ஆய் செல்ல பிள்ளை ஆய் வாழ்ந்து வரீங்க.
நண்பா, வாழ்ந்து வந்தாலும் எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
சுவாமி, ஆய் என்ன வேலை?
காலையில் எழுந்து கைக்கால் சுத்தம் செய்துவிட்டு நந்தவனம் சென்று நறுமலர் எடுத்து வீட்டிற்கு வந்து என் தாய் தந்தையுடைய பாதத்தை பணிவதே எமது வேலை.
ஆய் ஆய் ஓ, வீட்டிற்கு வருவது உமது வேலை.
அப்படி இருந்தாலும் இன்று தினம் என் தாயை தந்தை பார்க்கணும்.
ஆய் பார்க்கணும்.
அதனால் தாயை தேடி போகலாம்.
வாங்க போலாம்.
வா.